அமலாக்கத்துறை சோதனை சிக்கியது என்ன? உண்மையை போட்டு உடைத்த ஆதவ் அர்ஜுனாவால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. லாட்டரி அதிபர் மார்டினுக்கு சொந்தமான இடங்கள் மற்றும் அவரது மகன் மருமகனான விசிக பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா வீடுகளில் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்றது. பிரபல லாட்டரி அதிபர் மார்டினுக்கு சொந்தமான இடங்களில் நவம்பர் 14ஆம் தேதி முதல் தொடர்ந்து 3 நாட்களாக துணை ராணுவ படையின் பாதுகாப்புடன் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்றது. அது மட்டுமல்லாமல் லாட்டரி அதிபர் மார்டினின் மகன் மற்றும் அவரது மருமகனும் விசிக பொதுச் செயலாளருமான ஆதவ் அர்ஜுனாவின் வீடுகளிலும் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. இந்த சோதனையில் முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அமலாக்கத்துறை சோதனை எனக்கானது அல்ல என ஆதவ் அர்ஜுனா விளக்கமளித்துள்ளார். இது தொடர்பாக விடுதலைகள் சிறுத்தைகள் கட்சியினுடைய ஆதவ் அர்ஜுனா வெளியிட்டுள்ள அறிக்கையில், எனது இல்லத்தில் அமலாக்கத்துறையின் சார்பாக கடந்த 2 நாட்களாக நடந்த சோதனை குறித்து செய்திகள் ஊடகங்களில் வெளியானது. அரசியல் பொது வாழ்வில் ஈடுபட முடிவெடுத்த போதே நான் எனது தொழில் நிறுவனங்களின் அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் விலகிவிட்டேன். தற்பொழுது நான் வருவாய் ஈட்டக்கூடிய எந்த தொழிலோ அது சார்ந்த பொறுப்பிலோ இல்லை என்பதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அமலாக்கத்துறை சோதனை என்பது எனக்கானது அல்ல. அமலாக்கத்துறையின் சோதனை ஆணை ரிசர்ச் ஆர்டர் எனது பெயரில் இல்லை என்பதையும் அரசின் விசாரணை அமைப்புகளில் என் மீது எந்த புகார்களும் வழக்குகளும் இல்லை என்பதையும் ஊடகங்களுக்கும் தோழர்களுக்கும் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். எந்த காலத்திலும் சட்டத்திற்கு எதிரான எந்த பணிகளிலும் என்னை ஈடுபடுத்திக் கொண்டதில்லை. அந்த வகையில் சோதனையின் போது அதிகாரிகள் கேட்ட அனைத்து சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் நம் தரப்பில் உரிய முழுமையான விளக்கங்கள் சட்ட ரீதியாக அளிக்கப்பட்டு சோதனை முழுவதாகவும் நிறைவு பெற்றுள்ளது. இந்த சோதனை குறித்து சமூக வலைதளங்கள் மற்றும் ஊடகங்களில் பத்திரிகையாளர் அல்லாத நபர்கள், அதிகார வர்க்கத்திற்கு விலை போனவர்கள் மற்றும் சித்தாந்த ரீதியாக எங்களுடன் முரண்பட்டவர்கள் மூலம் எனக்கு எதிரான அவதூறான கட்டுக்கதைகளையும் உண்மைக்கு மாறான தகவல்களையும் கடந்த 2 நாட்களாக பரப்பப்பட்டும் வருகிறது. அரசியல் அறிவியல் மாணவனாக 15 வயதிலேயே சமத்துவ சித்தாந்த கருத்தியல் பயணிக்க துவங்கியவன் நான். அந்த பயணத்தின் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் நடந்த 2 சட்டமன்ற தேர்தல்கள் மற்றும் 2 நாடாளுமன்ற தேர்தல்களின் யுத்த களத்தில் தேர்தல் வியூக வகுப்பாளராக கடும் நெருக்கடிகளுக்கு மத்தியில் கொண்ட கொள்கைக்காகவும் மக்களுக்காகவும் அரசை உருவாக்கவும் களப்பணியாற்றியுள்ளேன். அந்த பயணத்தின் நீட்சியாக இப்போது நேரடி அரசியலிலும் களமிறங்கியுள்ள எனக்கு இது போன்றவர்களுடைய எதிர்மறையான கருத்துக்கள் எனது அரசியல் சிந்தனைக்கு மேலும் உத்வேகம் அளிக்குமே தவிர ஒருபோதும் எனது அரசியல் பயணத்திற்கு தடையாக மாறாது. என் மடியில் கனமில்லை, அதனால் வழியில் பயமில்லை. புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா ஆகியோரின் சமத்துவ சித்தாந்தத்தின் வழியில் மத பெரும்பான்மை தன்மைவாதம், சாதிய ஆதிக்கம் மற்றும் ஊழல் ஆகியவற்றுக்கு எதிராக தனிமனித சுதந்திரம், சமூக நீதி, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அதிகாரம் உள்ளிட்டவற்றிற்கான எனது பிரச்சார பயணத்தில் எந்தவித சமரசத்திற்கும் இடம் தராமல் தேர்தல் அரசியலில் பேரறிஞர் அண்ணா பல்வேறு விமர்சனங்களை எதிர்கொண்ட போதும் கொண்ட கொள்கைகளில் கவனம் சிதறாமல் வெற்றி பெற்றதைப் போல புதிய அரசியல் பாதையை உருவாக்குவோம் என ஆதவ் அர்ஜுனா தெரிவித்துள்ளார்.